السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وأما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட பாடத்தில் சூரத்து நஹல் என்று சொல்லக்கூடிய சூரா ஓதப்பட்டது. இந்த சூரத்து நஹலிற்கு இன்னொரு பெயர் ஒன்று சூரத்து நியாம் என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். நியாம் என்றால் அல்லாஹ்வின் உபகாரங்கள். இந்த சூறாவில் அல்லாஹ் அதிகமாக தன்னுடைய நியாமத்துகளை பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருப்பதால் இந்த சூறாவிற்கு அப்படி ஒரு பெயரும் உண்டு என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட சூரத்து நஹலில நிறைய செய்திகளை அல்லாஹ் சொல்கிறான். வாகனங்களை தந்ததை குறித்து, வானம் பூமியை நமக்கு ஏற்படுத்தி தந்ததை குறித்து, மாமிசங்களை குறித்து, கடலை குறித்து, தங்கக்கூடிய இடங்களை குறித்து என்று பல நியாமத்துகளை அல்லாஹ் பட்டியலிட்டு சொல்லிக்கொண்டே வருகிறான். அப்படி சொல்லக்கூடிய வரிசையில் ஒரு செய்தியை, முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறான். அதுதான் நஹல் என்று சொல்லக்கூடிய தேனியை பற்றி. அதன் அடிப்படையில் தான் இந்த சூறாவிற்கு சூரத்து நஹல் என்ற பெயர் வந்திருக்கிறது. நஹல், தேனி. தேனி அல்லாஹ்வின் படைப்பிலே மிக சிறிய படைப்புகளிலே ஒன்று. ஆனால் மிக அற்புதமான ஒரு படைப்பு, சிந்திக்கத்தக்க ஒரு படைப்பு. அதனுடைய ஒவ்வொரு செயல்களும் மிகப்பெரிய ஆச்சரியமானதாகவும் ஆயிரம் ஆயிரம் படிப்பினைகளை நமக்கு தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதை குறித்து அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே சொல்கிறான், வௌஹா ரப்புக இலன் நஹ்லி, உங்களுடைய ரப்பு தேனீக்கு வஹி அறிவித்தான். வஹி என்பது நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இறை தூது. ஆனால் இங்கே தேனியை குறித்து சொல்லும்போது வஹி அறிவித்தான் என்கிறான். இதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்லும் பொழுது அதற்கு இல்ஹாம், மனதிலே ஒரு உதயத்தை ஏற்படுத்தினான். எப்படி? அனித்தஹிதி மினல் ஜிபாலி புயூதன் ஒமின ஷஜரி ஒமிம்மா யாரிசூன், நீ உன்னுடைய வீட்டை மலைகளிலே ஏற்படுத்திக்கொள், உன்னுடைய வீட்டை நீ மலைகளிலே அமைத்துக்கொள், மரங்களிலே அமைத்துக்கொள், மக்கள் தங்கக்கூடிய அவர்கள் கட்டிடங்களிலே நீ அமைத்துக்கொள் என்று அல்லாஹ் வஹி அறிவித்தான் சொல்றான். இதுல மிக நிறைய பாடங்கள் இருக்கிறது.
அல்லாஹ் என்ன சொன்னா, உன்னுடைய வீட்டை மலையில, மரத்துல, அதே போல மக்கள் தங்கக்கூடிய இடங்கள்ல அமைத்துக்கொள் என்று. இதிலே பெருமக்கள் விளக்கம் எழுதுகிறார்கள், தேனீக்கள் அதிகமான வீடுகள் எங்கே இருக்கும்னா மலையில தான் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் முதல்ல இங்க என்ன சொல்றான்னா மலையை தான் சொல்றான். முதலில் அல்லாஹ் மலையை சொல்லியிருப்பதால் அதிகமான தேன் கூடுகள் மலையில் தான் இருக்கிறது. இப்போ அது நிறைய மலைத்தேன் மலைத்தேன் விற்கிறாங்க. மலையிலிருந்து தான் அதிகமான தேனீக்கள் கூடுகளை கட்டுகிறது. இரண்டாவது மினஷஜரி, மரங்களிலே கட்டுகிறது. மூன்றாவது தான் மக்கள் தங்கக்கூடிய இடங்கள்ல கட்டுது. இந்த மூணும் இல்லாத வேறு எங்கும் அது தன்னுடைய கூடுகளை கட்டுவதில்லை என்று எழுதுகிறார்கள். தேனீக்கள் அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் மிக அற்புதமாக நடக்கிறது என்பதை இதற்கு விளக்குகிறார்கள். மட்டுமல்ல, இந்த ஆயத்து சொல்லக்கூடிய இன்னொரு படிப்பினையும் பெருமக்கள் எழுதுகிறார்கள். வௌஹா ரப்புக இலன் நஹ்லி, தேனியை பார்த்து அல்லாஹ் சொன்னா, அனித்தஹிதி, நீ உன்னுடைய வீடை அமைத்துக்கொள். இதுல இத்தஹித் என்று சொல்லாமல் இத்தஹிதி என்று அல்லாஹ் சொல்றான். அது இத்தஹித் என்று சொன்னால் ஆண்பால், இத்தஹிதி என்று சொன்னால் பெண்பால். தேனீக்களிலே பெண் தேனீக்கள் தான் இந்த வீடுகள் கட்டக்கூடிய பணிகளை செய்கிறதாம், ஆண் தேனீக்கள் செய்வதில்லை. இந்த பணிகளை செய்வது பெண் தேனீக்கள் என்பதால் தான் இங்கே அல்லாஹ் இத்தஹிதி என்று பெண்களை குறித்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான் என்று விளக்கி தருகிறார்கள். கனிமான பெருமக்கள், அது மட்டுமல்ல, தேனீக்களுடைய அந்த கூடுகளை பற்றி எழு சொல்றாங்க, ரொம்ப ஆச்சரியமானது. 6 முக்குகளை கொண்டு அறுகோணத்தில் அந்த தேனீனுடைய கூட்டின் வடிவமும் இருக்குமா. இப்பொழுதுள்ள விஞ்ஞானிகள் தேனியை குறித்து நிறைய சொல்றாங்க, தேன் கூடை குறித்து சொல்றாங்க. இதையெல்லாம் அன்றே குர்ஆன் சொன்னது. அறுகோணத்தில் 6 முக்குடைய வடிவத்தில் இருக்குமா எழுதுகிறார்கள். எந்த மனிதனாலும் அப்படி ஒரு கூடை கட்ட முடியாது, ஒரு கருவி இல்லாமல். கருவி இல்லாம அப்படி ஒரு கூடை கையால யாராலையும் கட்ட முடியாது. அவ்வளவு அற்புதமான ஒரு கட்டுமானம் அது. ஆனால் தேனீக்களுக்கு அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, அந்த தேனீக்கள் அந்த கூடை கட்டுகிறதே, அந்த கூட்டுல ஒரு சின்ன துவாரம் கூட இருக்காது, தேன் கீழே வடிஞ்சிரும். எனவே எந்த ஓட்டையும் இல்லாமல் மிக அழகான முறையே, நேர்த்தியான முறையிலே அது அந்த கூடை கட்டுகிறது என்று பெருமக்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, இப்படி தேனீக்கள் கட்டிய அந்த வீடுகள் என்பது மிக ஆச்சரியமானது. எனவே தான் அல்லாஹ் அதை நம்மை சிந்திக்க சொல்கிறான். அல்லாஹ் அதை நமக்கு எடுத்து குர்ஆன்ல சொல்றான்னு சொன்னா அதுல 1000 படிப்பினைகள் இருக்கிறது, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பது அதற்குள் இருக்கிறது. அல்லாஹ் எப்படி சொன்னானோ அதை அப்படி செய்கிறது. அல்லாஹ் 3 இடத்துல கேட்டு சொன்னானா அந்த 3 இடத்துல தான் கெட்டது. சும்ம குலி மின் குலி சமராத்தி, அரபி இலக்கியத்திலே சும்ம என்றால் அதற்கு பிறகு என்று அர்த்தம். அப்போ வீடை கட்டு, அதற்கு பின்னால் குலி மின் குலி சமராத்தி, பழங்களில் சென்று நீ உணவை எடுத்துக்கொள் எழுதுறாங்க பெருமக்கள். தேனீக்கள் ஒரு இடத்துக்கு போச்சுன்னா அதனுடைய வீடை கட்டுவதில் தான் முழு கவனத்தை எடுக்கும். வீடை கட்டி முடித்த பின்னால் தான் தேனை சேர்க்கக்கூடிய அந்த பணிக்குள் அது செல்லும்.
முதல்ல அது என்ன செய்யும்? வீடை தான் முழுமையாக கட்டும். கட்டி முடித்த பிறகு தான் தேனீ சேர்க்கக்கூடிய பணிக்கு செல்லும். எனவே தான் அல்லாஹ் சொன்னான், சும்ம குழி, பிறகு நீ சாப்பிடு என்று அதுக்கு ஆணையிட்டு இருக்கிறான். அதை அது அப்படியே நிறைவேற்றுகிறது. சும்ம குலி மின்குல்லி சமராதி ஃபஸ்லுகி சுபுல ரப்பிகி துலுலா. ரப்பினுடைய பாதையிலே நீ பணிந்ததாக சென்று உன்னுடைய உணவை எடுத்துக்கொள் என்று அல்லாஹ் தேனீக்கு சொல்றான். இதுவும் பெருமக்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, அப்படி தேனீக்கள் போய் பழங்களிலே பல தன்னுடைய உணவுகளை எடுத்துட்டு வருது. அல்லாஹ் சொல்றான், யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ். இதுல மூணு வர்ணனையை சொல்றான். இதுல தேனை குறித்து மூன்று வர்ணனைகளை அல்லாஹ் சொல்கிறான். யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அந்த வர்ணனைகளுக்கு முன்னால் தேன் எங்கேருந்து வெளியாகுதுன்னு சொன்னா அதனுடைய வயிற்றிலிருந்து வெளியாகிறது என்று சொல்கிறான். இன்றைய அறிவியல் சொல்கிறது, தேனீக்கள் வந்து தேனை எடுத்து அது சாப்பிட்டுருது, மீண்டும் அதன் வயிற்றிலிருந்து சில ப்ராசஸ், சில நிகழ்வுகள் நடைபெற்று அது வெளியே வருவது தான் தேன்கள் என்று அறிவியல் இன்றைக்கு சொல்கிறது. அல்லாஹ் அன்றைக்கே சொன்னா, யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அதன் வயிற்றிலிருந்து வெளியாகிறது. இன்னும் இருக்குது, தேனீக்கு ரெண்டு வயிறு இருக்குதாம். எல்லாருக்கும் ஒரு வயிறு இருக்கும்ல, தேனீக்கு உள்ளே இரண்டு வயிறுகள் இருக்கிறது. எனவே தான் இந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது, யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அதனுடைய வயிற்றிலிருந்து என்று சொல்லாமல் வயிறுகளில் இருந்து என்று சொல்கிறது என்றும் பெருமக்கள் சொல்றாங்க. இன்றைய விஞ்ஞானமும் அதற்கு இரண்டு வயிறுகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அதற்கு பிறகு தேனியை அது குறித்து மூன்று வர்ணனை சொல்றான். ஒன்று ஷராப், அது பானம், அது குடிக்கக்கூடிய பானமாக இருக்கிறது. சரி, ரெண்டாவது சொல்கிறான் முக்தலிஃபுன் அல்வானுஹு, பல நிறங்கள் உடையதாக அது இருக்கிறது. தேனுடைய கலர் என்ன? தேனுக்கென்று தனிப்பட்ட ஒரு நிறம் கிடையாது, அது பலவிதமான நிறங்கள். பெருமக்கள் விளக்கத்தில் எழுதுவாங்க, மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், இதை போன்ற நிறங்கள், வெள்ளை நிறம், இவைகளெல்லாம் சேர்ந்து ஒரு கலவையான நிறம் தான் தேனுடைய நிறம். எனவே தான் அல்லாஹ் சொல்றான், முக்தலிஃபன் அல்வான்ஹு, பல நிறங்கள், வேறுபட்ட நிறங்களிலே உள்ள பானம் வெளியாகிறது. கண்ணியமான பெருமக்களே, இதுவெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய செய்தி என்னென்றா, அல்லாஹ் குர்ஆனினுடைய விஞ்ஞானத்தையும் நாம் அறியணும். குர்ஆன் வந்து எவ்வளவு பெரிய விஞ்ஞானம் என்பதையும் நாம் அறியணும். எந்த துறைக்குள் சென்றாலும் அத்தனை துறைக்கும் குர்ஆன் வழிகாட்டும். இன்று விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறது என்றால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அது எப்படி சொல்லப்பட்டது? அதை படைத்தவனை தவிர வேறு யாரால் சொல்ல முடியும்? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, தேனீக்கள் எவ்வளவு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்துக்குது, எப்படி சொன்னானோ அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறது என்பதையும் நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். அடுத்தது அல்லாஹ் மூன்றாவது தன்மையை சொல்றான், ஃபீஹி ஷிஃபா உல் லின்னாஸ், அதன் வயிற்றிலிருந்து வரக்கூடிய அந்த பானம் இருக்கிறதே தேனு, அதுல மனிதர்களுக்கு ஷிஃபா இருக்கிறது.
கண்ணியமான பெருமக்களே, இன்றைய மருத்துவம் தேனை கொண்டு பல ஷிஃபாக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. தேன்ல பலவிதமான உடலிற்கு மருத்துவ குணம் இருக்கிறது என்று சொல்கிறது. ஆனால் அன்றே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா நோய்க்கும் தேனிலே மருந்து உண்டு என்றார்கள். தேனை குறித்து ஒரு ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு சஹாபி வராங்க, என்னுடைய சகோதரருக்கு வயிறு வலின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாம் அறிந்த செய்தி தான். எனது சகோதரருக்கு வயிறு வலி என்கிறார்கள், அவருக்கு தேனை கொடுங்கள் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேனை கொடுத்தாங்க, அவருக்கு வலி இன்னும் கூடிருச்சு. ரசூலுல்லாஹ்ட்ட அடுத்த நாள் வராங்க, யார் ரசூலுல்லாஹ் தேனை கொடுத்தேன், வலி கூடிருச்சு, அவர் சரியாக இல்லை, தேனை கொடுங்கள் என்றார்கள். இரண்டாம் நாளும் தேன் கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது நாளும் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்லப்பட்டது, மீண்டும் தேனை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், சதகல்லாஹ், அல்லாஹ் உண்மையை சொன்னான். வகதப பத்ன அஹீக அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாம், உங்க சகோதரனுடைய வயிறு பொய் சொல்லுதுன்றாங்க. அல்லாஹ் என்ன சொன்னான்? ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், தேனிலே மனிதர்களுக்கு ஷிஃபா இருக்கிறது என்கிறான். எனவே அல்லாஹ் சொல்வது உண்மை, உன்னுடைய சகோதரரின் வயிறு சொல்வது பொய், தேனை கொடுங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவது நாள் கொடுக்கப்பட்டது, அவருக்கு நோயும் நீங்கியது என்று ஹதீஸ் கிரந்தங்கள் பதிவு செய்கிறது. அவ்வளவு முக்கியமான ஒன்று தேன். முஃபஸிரீன்கள் இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தில் ஒரு முக்கியமான செய்தி எழுதுவாங்க, தேனை குறித்து குர்ஆன்ல அல்லாஹ் ஷிஃபான்னு சொல்றான், குர்ஆனை குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல ஷிஃபான்னு சொல்றான். தேனை குறித்து இங்க ஃபீஹி ஷிஃபாவுல் லின்னாஸ்ன்னு சொன்னா, குர்ஆனை குறித்து கஜ்ஜாஅத்கும் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாவுல் லிமா ஃபிஸ் சுதூர் என்று அல்லாஹ் சொன்னான். எனவே இதுல விளக்கத்தை சொல்றாங்க, உங்களுடைய உடல் நோய்களுக்கு தேன் ஷிஃபா, உள்ள நோய்களுக்கு குர்ஆன் ஷிஃபா, இரண்டையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று எழுதுகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, எனவே தேன் என்பது மிகப்பெரிய மருத்துவ குணம் உள்ளது. இன்னும் ஹதீஸ்ல வருது, இது நம்முடைய வழமையில நம்ம கொண்டு வரணும். ஒவ்வொரு மாதத்திலும் 3 நாட்கள் ஹதீஸ்ல வருது, ஒவ்வொரு மாதத்திலும் 3 நாட்கள் காலை பொழுதில், அதாவது வெறும் வயிற்றுல தேனை சாப்பிட்டால், சில ஹதீஸ்ல கையில ஊத்தி நக்கணும்னு சொல்லி வருது, உள்ளங்கையில ஊத்தி நக்கணும்னு, இப்படி சாப்பிட்டால் லம் யுசிபுஹு அதீமு மினல் பலாயி, பெரிய நோய்கள் அவனை வந்து அடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. கண்ணியமான பெருமக்களே, எனவே இந்த சுன்னத்தை நம்ம வழமையாக்கிக்கிறனோ. தேன் அது மிகப்பெரிய ஷிஃபா என்பதோடு மட்டுமல்லாமல் தேன் வரக்கூடிய வழியை நாம் சிந்திக்கிறோம். அது எவ்வளவு பெரிய நிகழ்வுகள் நடைபெறுகிறது, ரப்புக்கு அந்த தேனி எப்படி கட்டுப்பட்டு நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்று பேசிய இந்த செய்தியின் மூலம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையை தருவானாக. அதாவது குர்ஆன் என்பது எவ்வளவு பெரிய ஆழமான அற்புதமான குர்ஆன் அல்லாஹ்வுடைய வசனம் என்பதை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தருவானாக. தேனீக்கள் எப்படி ரப்புக்கு கட்டுப்பட்டு நடந்ததோ அதே போல நாமும் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தௌஃபீகை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.